Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். ஒரே மாதிரியா வந்து நம்ம பிரியாணி செய்யாம கொஞ்சம் வந்து வித்தியாசமான முறையில ரொம்ப டேஸ்டியா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாம, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸா வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்களா நான் ஒரு பட்டையை வந்து ரெண்டு பீஸா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலு கிராம்பு வச்சிருக்கேன், மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி மொக்கு, ஃபிளேவருக்காக நாலு பச்சை மிளகாய், ஃபிளேவருக்காக ரெண்டு பிரியாணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ மீடியம் சைஸ்ன்ட்டு பாத்தீங்களா நான் வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்டு இது போல ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து அரைச்சி வச்சிருக்கேன். நான் எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வந்து வைக்கும் போது பட்டையும் கிராம்பும் வந்து சேர்த்து அரைப்பேங்க. அப்பதான் வந்து ஃபிளேவர் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க அந்த மாதிரி ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இது கூடவே பாத்தீங்களா நான் மூணு பெரிய சைஸ் தக்காளி பழம் இது போல சின்ன சின்ன பீஸுகளை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையே நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களா நான் மொத்தமா ஆறு முட்டை வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த ஆறு முட்டையை வந்து உடைச்சு ஊத்தி தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்களா நம்ம செய்யறதுக்காக நான் குக்கர் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன். அகலமான குக்கர் ஒண்ணு, அடிகனமான குக்கர் ஒண்ணு நான் எடுத்துக்கிட்டேங்க. இப்ப பாத்தீங்கன்னா அரிசியோட அளவுன்ட்டு பாத்தீங்கன்னா நான் ஒன் கேஜி அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து நான் ஊற போட்டு வச்சிருக்கேன். எப்பவுமே வந்து நான் ஹாஃப் அன் அவர் வந்து ஊற போட்டு வைப்பேங்க. நம்ம சட்டுன்னு வந்து மசாலா ரெடி பண்ற டைம்ல வந்து அது கரெக்டா இருக்கும் நம்ம ஊற போட்டு எடுத்து போடுறதுக்காக. இப்போ வந்து குக்கர் நல்லா வந்து சூடாயிட்டு வரட்டும். ஓரளவுக்கு சூடாயிட்டு வந்த பிறகு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, குக்கர் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ரீஃபண்ட் ஆயில் தான் இருக்குங்க, நான் அதை தான் சேர்த்துக்க போறேன். நான் சேர்த்தாச்சு. நான் வந்து மொத்தமா வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் வந்து சேர்த்திருக்கேன். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க ஆயில் வந்து நல்லாவே சூடுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு மூணு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்தாச்சுங்க. மீடியமான சூட்லயே வந்து இருக்கட்டும். நம்ம மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது இதுவும் வந்து நல்லாவே வறுபட்டு வந்துடும்.
பாருங்க, ஒரு அளவுக்கு நல்லாவே வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபிளேவருக்காக நாலு பச்சை மிளகாய் நான் அப்படியே தான் சேர்க்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷா அரைச்சிட்டு நீங்க சேர்த்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து இதுலயே வதங்கி வரட்டுங்க. இந்த பச்சை வாடெல்லாம் கம்ப்ளீட்டா வந்து போகணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிஞ்சு வச்சிருக்க தக்காளி பழத்தை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா மசீர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா தேவையான அளவுக்கு நம்ம தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன் கேஜி எடுத்திருக்கிறதுனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்ப இது சீக்கிரமா வதங்கி வர்றதுக்காகவும் நான் மொத்தமாவும் சேர்த்து நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு அளவு தெரிஞ்சதுன்னா நீங்க சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்துன பிறகு வந்து நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. நான் மொத்தமா சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாடெல்லாம் நல்லா சேர்த்திருக்க பொருளோட நல்லா ஒட்டி வரணும். நல்லா வந்து வதங்கி வரும்போது நல்ல ஸ்மெல் வந்து நல்லா வந்து எடுத்து கொடுக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சிருக்க புதினாவை சேர்த்துடலாம்.
நான் வந்து லைட்டா தண்டோடு தான் நான் சேர்த்திருக்கேன். தண்டோட ஃபிளேவர் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பொடிசா வந்து நறுக்கிக்குங்க. நம்ம உப்பு சேர்த்திருக்கிறதுனால சீக்கிரமாவே எல்லா பொருளும் நல்லாவே வதங்கி வந்துடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம முட்டை வந்து ஒவ்வொரு முட்டைகளா வந்து உடைச்சி சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா வந்து சிம்ல வந்து வச்சுக்குங்க. ஒரு முறை நல்லா வந்து கிண்டி விட்டுக்குங்க. இப்படி வந்து நல்லா வந்து சமன்படுத்திக்குங்க. இப்ப சிம்ல வச்சுட்டு ஒவ்வொரு முட்டைகளா நம்ம சேர்த்துக்கலாங்க. அப்படியே நீங்க சேர்க்க முடிஞ்சதுன்னா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம உடைச்சி ஊத்தி உடைச்சி ஊத்தி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப வந்து நான் ஒரு பவுல்ல வந்து இது போல உடைச்சி ஊத்திக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உடைச்சி ஊத்திக்குங்க. பாருங்க, முட்டைகளை நான் உடைச்சு ஊத்திக்கிட்டேன். மொத்தமா வந்து நான் ஆறு முட்டைகள் வந்து உடைச்சு ஊத்திருக்கேன். இது வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம இத லைட்டா வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு ஒன் மினிட்க்கு இப்படியே குக் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த முட்டைய வரைக்கும் பாருங்க இது போல லைட்டா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது லாஸ்டா நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் மட்டும் வந்து அதுலயே வந்து விட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. லைட்டா இது போல கிண்டி விட்டுக்குங்க. இப்ப நம்ம இது கூட தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒன் கேஜி அளவுக்கு வந்து அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த பவுல்ல பாத்தீங்கன்னா அரை பவுல் அளவுக்கு வந்து அரிசி வந்து இருந்தது. நம்ம இப்ப அளந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒண்ணுக்கு ஒன்றரை கணக்குல வந்து எடுத்துக்க போறேன். நம்ம சேர்த்து இருக்க தக்காளி பழமும் பொறுத்து கூட நீங்க வந்து தண்ணி வந்து எடுத்துக்கணுங்க. அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். பாருங்க, நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்ப இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்குங்க. பாருங்க, நான் சேர்த்து இருக்கிற உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கு. இப்ப நான் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஊற போட்டு வச்சிருந்தீங்களா, மூணு முறை நானே நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்ப பாருங்க, லைட்டா வந்து இது போல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்ப நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, கீழே இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாருங்க, இப்ப நான் வந்து ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்க, சூப்பரா வந்து ரைஸ் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒரு முறை லைட்டா வந்து இது போல கிண்டி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து அந்த மசாலாலாம் சாதத்தோட நல்லாவே ஒட்டி வரும்.
ரொம்பவே அருமையான முட்டை பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க முட்டை பீஸுகளை சர்வ் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ இந்த முட்டை பீஸுகளை இப்படி ஒரு ஓரமாக தள்ளிட்டு சாதத்தை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம முட்டை பீஸுகளை சர்வ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஆனியன் ரைத்தை வந்து நான் சர்வ் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவே அட்டகாசமான முறையில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நம்ம முட்டை பிரியாணி செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.